அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். மத்திய அமைச்சராகும் சிவி.சண்முகம் நேற்று அமித்ஷாவை அதிமுகவின் பொதுச் செயலாளரும் தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் சந்தித்து பேசினார். சுமார் ஒன்றரை மணி நேரம் இந்த சந்திப்பு நிகழ்ந்தது. இந்த சந்திப்பின் பொழுது எடப்பாடி பழனிசாமியுடன் K P Munusamy, S P Velumani, C V Shanmugam மற்றும் தளவாய் சுந்தரம் போன்றோர்கள் உடனிருந்தார்கள். இந்த சந்திப்பு என்பது அதிமுக மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணிகளுக்கான அச்சாரம் என்று கூறப்பட்டு வருகிறது. மிக விரைவில் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் அதிமுக கூட்டணிக்கான அறிவிப்பு சென்னையில் வெளியிடப்படும் என்றும், அப்பொழுது மத்திய அமைச்சர் உடனிருக்கலாம் அல்லது வேறு ஒரு அமைச்சரின் சார்பில் அண்ணாமலை, எடப்பாடி பழனிசாமி ஆகியோரின் முன்னிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகும் என்று கூறப்பட்டு வருகிறது. இந்த கூட்டணியில் முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி இருப்பார் என்றும், மேலும் பாரதிய ஜனதா கட்சிக்கு அதிக தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்றும், இந்த கூட்டணியில் ops, டிடிவி தினகரன் போன்றோர்கள் இடம்பெறுவார்கள் என்றும், அதேபோன்று தமிழகத்தின் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அண்ணாமலைதான் என்றும் வாக்குறுதி அளிக்கப்பட்டு விட்டதாக கூறப்படுகிறது. இவற்றிற்கு அனைத்திற்கும் எடப்பாடி பழனிசாமி ஒப்புதல் அளித்து விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி கேட்டுக்கொண்ட ஒரே நிபந்தனை தான் மட்டுமே இந்த கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் என்பது. அதை அமித்ஷா அவர்களும் ஒப்புக்கொண்டதாக கூறப்படுகிறது. இதனுடைய அடிப்படையில் மிக விரைவில் அதிமுக பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணிகள் கூட்டணி தொடர்பான அறிவிப்பு வெளியாகும். மேலும் இந்த கூட்டணி வலிமையாக இருப்பதற்காக மத்திய அமைச்சரவையில் அதிமுகவிற்கு அமைச்சர் பொறுப்பு வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக இணை அமைச்சர் பதவி ஒன்று அதிமுகவிற்கு வழங்கலாம் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் பயணித்தது அதிமுக. அது முதலே பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவிற்கு அமைச்சரவையில் இடம் கொடுக்கும் என்று கூறப்பட்டது. ஆனால் கொடுக்கப்படவே இல்லை. பின்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலின் பொழுது இந்த கூட்டணி முறிவுக்கு வந்தது. தற்பொழுது மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலுக்காக இந்த கூட்டணி உறுதி செய்யப்பட உள்ளது. இதுபோன்ற சூழ்நிலையில் ஒரு இணையமைச்சர் பதவியை கூட்டணி கட்சியான அதிமுகவிற்கு விட்டுக் கொடுக்க பாரதிய ஜனதா கட்சி தயாராக இருந்து வருவதாக கூறப்படுகிறது. எனவே பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அளிக்கப்படக்கூடிய மத்திய அமைச்சர் பதவியை யார் பெறுவது என்பதுதான் தற்பொழுது மிகப்பெரிய போட்டியாக எழுந்துள்ளது. இந்த ரேஸில் முன்னிலையில் இருப்பது சி வி சண்முகம்தான் என்று கூறப்படுகிறது. சி வி சண்முகம் மாநிலங்களவை எம்பியாக இருந்து வருகிறார். இந்த பதவியை எடப்பாடியிடம் சண்டையிட்டு பெற்றவர் இவர். எனக்கு மாநிலங்களவை எம்பி பதவி தரவில்லை என்றால் என்னிடம் உள்ள முப்பது சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்து கட்சியையே காலி செய்து விடுவேன் என மிரட்டித்தான் அந்த இடத்தை பெற்றார் அவர். தற்பொழுது மாநிலங்களவை எம்பியாக இருந்து வரக்கூடிய இவர் மத்திய அமைச்சரவையில் இடம் அளிக்கப்பட்டால் தனக்குத்தான் அந்த எம் அந்த அமைச்சர் பதவியை வழங்க வேண்டும் என சி வி சண்முகம் நெருக்கடி கொடுப்பார் என்று கூறப்படுகிறது. மேலும் சி வி சண்முகத்தை தவிர்த்து வேறு யாருக்கு கொடுக்க வேறு யாருக்காவது கொடுக்கப்பட்டால் அது அதிமுகவில் மிகப்பெரிய உட்கட்சி பூசலை ஏற்படுத்தும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. எனவே மத்திய அரசின் சார்பில் அமைச்சர் பதவி அதிமுகவிற்கு வழங்கப்பட்டால் அது சி வி சண்முகத்திற்காக வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. இதன் மூலம் சி வி சண்முகம் அவர்கள் மத்திய இணை அமைச்சராக கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இது குறித்த அறிவிப்பு மிக விரைவில் வெளியாகும் என்று கூறப்படுகிறது. ஏனெனில் இன்றளவும் கூட்டணி பேச்சுவார்த்தை முடிந்துவிட்டது. அதே சமயத்தில் கூட்டணி தொடர்பான அறிவிப்பு இதுவரையிலும் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படவில்லை. முதலில் கூட்டணி தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்படும். அதன் பின்பு மத்திய அமைச்சரவையில் இடம் அளிப்பது பற்றி யோசிக்கப்படும் என பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.